ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. இந்த பானலிங்கம் அப்படின்னா என்ன? இதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க கேள்வி. ஏற்கனவே பானலிங்கம் எப்படி வச்சு பூஜை செய்யணும், என்னென்ன மாதிரி கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். முதல்ல பானலிங்கம் அப்படின்னா என்னென்னா, சிவனுடைய மேல் பகுதியை பானம் என்றும் கீழே இருக்கக்கூடிய பகுதியை ஆவுடையார் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. மேலே உள்ளதை லிங்க பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த மேலே உள்ளது மட்டும் இருக்கிறத தான் பானலிங்கம்னு சொல்லுவாங்க. கீழே உள்ள ஆவுடையார் இல்லாமலும் வைத்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணும்போது அரிசியில் வச்சு பண்ணுவாங்க. ஒரு துணியிலையோ அல்லது ஒரு தட்டுலையோ அரிசியை நல்லா பரத்தி அதில் இந்த பானலிங்கத்தை வைத்து சிவனாக பூஜை செய்வார்கள். அல்லது ஆவுடையார் மட்டும் ஏதாவது பித்தளையிலையோ செம்புலையோ வெள்ளியிலையோ செய்து அதுக்கு மேலே அந்த லிங்கத்தை வைத்து அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்வார்கள். அப்படியும் பூஜைகள் செய்யலாம். அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட இந்த பானலிங்கம் எப்படி அப்படின்னா, நர்மதை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கல் தான் இந்த பானலிங்க கல். நர்மதை கல்லுன்னு இதுக்கு ஒரு பேரும் உண்டு. ஆற்றிலிருந்து வரக்கூடிய அந்த கல்லுகள் உருண்டு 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 உருண்டையாக லிங்கம் மாதிரி மாறிடும். இயற்கையிலே இது நடக்கக்கூடியது. இந்த நர்மதா நதிக்கரையில் நடக்கு. ஆனால் நர்மதை கல் என்றும் ஒரு பெயர் உண்டு. அப்படிப்பட்ட அந்த கல் தான் நம்ம பானலிங்கமாக பயன்படுத்தும். இயற்கையாக வரக்கூடிய ஒரு சிவலிங்கம். அந்த லிங்கத்தை நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்யும் போது சகல ஐஸ்வர்யங்களும் சகல சக்திகளும் கிடைக்கும். பிராண ஓட்ட சக்தி கொண்டது. அதாவது அந்த பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடியது. Individual energy meet cosmic power. பிரபஞ்சத்தோட சக்தி நமக்குள்ள வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புத பொருள் தான் பானலிங்கம். இந்த பானலிங்கம் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து சிவதீட்சை எடுத்துருக்கணும், சுத்தமாக இருக்கணும், பூஜை இருக்கணும் அப்படிலாம் இல்லை. ஆனால் சிவலிங்கம் வைக்கிறதுக்கு சில விதிகள் இருக்குது. சிவலிங்கம் வந்து எல்லாரும் வீட்டில் வச்சிட முடியாது. அதுக்கு நித்திய நைவேத்திய பூஜைகள், தினசரி பூஜைகள் செய்ய வேண்டும். ஆனால் பானலிங்கம் அப்படி கிடையாது, யாருனாலும் வைத்து வணங்கலாம். இந்த பானலிங்கம் உங்களுக்கு ஒரிஜினல் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த பானலிங்கம் வந்து நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறணுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.